வயநாட்டில் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி எதிர்த்து நாங்கள் போட்டியிட்டே தீருவோம், வெற்றி பெற போவது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தான், ஆனி ராஜா தான் வெற்றி பெற போகிறாரு அப்படின்னு கம்யூனிஸ்ட் கட்சி வந்து பிரச்சாரம் பண்ணுறாங்க எங்கே பார்த்தாலும்.
இருக்கட்டும், சரி பண்ணட்டும்,
அதே போல் பார்த்தீங்கன்னா வந்து மாநிலம் முழுவதும் இந்த முறை நாங்கள் தான் வந்து அதிக எண்ணிக்கை சீட்டை பிடிப்போம் அப்படின்ட்டு பினராயி விஜயன் வந்து ஒருபடி மேலே போய் காங்கிரஸுக்கு வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு.
பிடிக்கட்டும் சார், இருக்கட்டும் சார்,
பாஜக மீதான தாக்குதலை விட உங்கள் மீது அதிக அளவு தாக்குதலை வந்து செய்கிறாங்க.
இருக்கட்டும்
இப்படி இருக்கிற பட்சத்தில் பாஜக முதல் முறையாக ஆனால் முத்திரை பதிப்பதற்கான வாய்ப்புகள் உங்கள் இரண்டு பேர் மோதல்னால ஏற்படும் என்று அரசியல் வல்லுநர்கள் வந்து சொல்கிறாங்க. அதை பற்றி என்ன சொல்கிறீங்க?
சார். நாங்கள் ரெண்டு பேரும் கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் அங்கே ஒருங்கிணைந்து ஒன்றாக நின்றால் இவர்களை விட்டால் அவருக்கு தான் போடணும்னு பிஜேபிக்கு மக்கள் போய் ஓட்டு போட்டு விடுவார்கள் என்று தான் நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு நிற்கிறோம்.
ஓ,
போன தேர்தலில் கூட அப்படி தான் நின்னோம். நாங்கள் தான் எல்லா இடமும் ஜெயித்தோம். இப்போ கூட சரி 20 இடத்துல 10 இடம் கம்யூனிஸ்ட் வரட்டும், 10 இடம் காங்கிரஸ் வரட்டும், ரெண்டு பேரும் இந்தியா கூட்டணி தான்.
அப்பனா
நாங்கள் இந்திய நாட்டு பிரதமரை எலெக்ட் பண்ணுறதுல நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறோம்.
ஒரு நிமிஷம், அதாவது நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தா bjp அங்கே வரது வாய்ப்பு இருக்குது.
இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தோம்னு சொன்னால் இல்லை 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 அதுதான் சொல்கிறேன்.
அதை ஒத்துக்கிறீங்க, அதை ஒத்துக்கிறீங்க இல்லையா?
ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்களே நினைக்கக்கூடிய மக்கள் வந்து அந்த உயர் ஜாதி மக்கள். ஏன்னா இப்போ கம்யூனிஸ்ட் கட்சியிலும் உயர் ஜாதி மக்கள் இருக்காங்க, congress கட்சியிலும் உயர் ஜாதி மக்கள் இருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டா இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ நாள் நம்ம இழுத்துக்கிட்டு இருந்தோம், ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க, இனிமேல் நம்ம bjp பக்கம் போயிடுவோம் ஐயா அப்படின்னு போயிடுவாங்க. அது ஒரு ராஜதந்திர முறையில் நாங்கள் எங்கள் கொள்கையை ஆமா ஆமா மேற்கு வங்கத்தில் இருந்து சார் எங்க கம்யூனிஸ்டையும் காங்கிரஸையும் தோற்கடித்தான் சார் மம்தா பானர்ஜி மேற்கு வங்கத்தில் ஆட்சியை பிடித்தார்.
ஓ, மேற்கு வங்காளத்தில் ஏற்பட்ட நிலை இங்கே வந்துடும்.
இப்பொழுது எங்க ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு 10 சீட்டு கொடுத்தாங்கன்னு வச்சுங்க, நாங்க ஜெயிச்சு வந்துட்டோம்னா எங்க கட்சி ரெண்டும் வளர்ந்துரும். நாங்க வளர்ந்தோம்னு சொன்னா அடுத்தது சட்டமன்ற தேர்தலில் மம்தா பானர்ஜி காலி ஆயிடுவாங்க. அவங்க தன்னுடைய மாநில தலைமையை காப்பாற்றிக் கொள்வதற்காக தான் நான் தனியாக நிற்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்தியா கூட்டணியில் இருக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அவங்க 40 தொகுதியும் வெற்றி பெற்ற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். 40 தொகுதியும் வரட்டும், வந்து எங்களை இந்தியா கூட்டணிக்கு பலத்தை உருவாக்கட்டும். நாங்கள் கம்யூனிஸ்ட் ஜெயிச்சா என்ன, congress ஜெயிச்சா என்ன, மம்தா பானர்ஜி ஜெயிச்சா என்ன, யார் ஜெயித்தாலும் நாங்கள் இந்தியா கூட்டணியுடைய அங்கம். அவங்கெல்லாம் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் இந்தியா கூட்டணி. அதனால வந்து நாங்கள் தான் எல்லாம் ஆளணும்னு நாங்கள் நினைக்கல. எங்கள் ராகுல் காந்திக்கு அப்படி ஒரு பெரிய அந்த இதெல்லாம் கிடையாது.
இல்லை,
எப்படியாவது பிரதமராகிவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு எதையாவது பேசுவோம் என்கிற அந்த தவறான சிந்தனை உடைய தலைவர் அல்ல எங்கள் தலைவர் ராகுல் காந்தி. ஆனால் அன்னைக்கு மோடி அந்த பதவியை அவர் வந்து முதலமைச்சராக ஒரு 10-20 வருஷம் இருந்துட்டார். இங்கே பிரதமராக 10 வருஷம் இருந்துட்டார். அவரால் பதவி இல்லாமல் இருக்கவே முடியாதுங்கிற அளவுக்கு வந்துட்டார். அதனால அவர் என்ன முடியுமோ அவ்வளவு கொச்சைத்தனமாக வார்த்தைகளை போட்டு ஒரு பிரதமராக இருந்து கொண்டு இப்படி ஒரு பேசியதை நான் இந்திய வரலாற்றில் எந்த பிரதமரும் இப்படி பேசியதாக நான் பார்த்ததில்லை. இது வந்து இந்திய நாட்டுக்கு அவமானம். உலக நாடுகள் எல்லாம் சிரிக்கின்றன. இந்திய நாட்டு மக்களுக்கு சம உரிமை கொடுங்கள், பேச்சு உரிமை கொடுங்கள் என்று அமெரிக்கா, ஜெர்மனி, ஐக்கிய நாடுகள் சபை எல்லாமே குற்றம் சாட்டுகின்றன. இந்த நிலை எங்கே கொண்டு போய் விடுமோ? நம்ம நாட்டுக்கும் உலக நாடுகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவுக்கே, அந்த பாலத்துக்கே இவங்கள் வந்து ஏதாவது தீங்கு விளைவித்து விடுவார்களோ என்ற அச்சம் இங்கே நேரிடுகிறது. அந்த நிலையிலிருந்து இந்தியாவை காப்பாற்ற, இந்திய நாட்டு ஜனநாயகத்தை காப்பாற்ற இந்தியா கூட்டணிக்கு அனைத்து மக்களும் வாக்களிப்பார்கள், வாக்களிப்பார்கள் என்று நிச்சயம் நம்புகின்றேன்.
வயநாட்டில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட தமிழக பாஜக தலைவர் annamalai என்ன சொல்கிறாருன்னா, பெரும்பான்மையான வாக்குகள் 4 லட்சம் வாக்குகள் வித்தியாசம் ஜெயிச்ச ராகுல் காந்தி இந்த 5 வருஷ காலத்தில் 7 முறை தான் வயநாட்டுக்கு வந்திருக்காரு. 2 முறை திருமண நிகழ்ச்சியாக வந்திருக்காரு, 5 முறை மக்கள் பிரச்சனையாக வந்திருக்காரு. இதுதான் அவர் செஞ்ச சாதனை. அதனால் வயநாட்டு மக்களும் ரொம்ப வந்து அமைதி புரட்சியாக காத்திருக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற அதே டோனில் நானும் சொல்கிறேன், நான் சொல்லலை, ஆமாம் அண்ணாவோட சொல்லியிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய புரட்சிக்கு வயநாட்டு மக்கள் காத்துட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாரு.
சார் நான் சொல்றேன், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்பவர் நீங்க வந்து எந்த நேரமும் தொகுதியே சுத்திக்கிட்டு இருக்கணும் டெய்லிங்கிறது இல்லை.
அண்ணா அதை பற்றி
அவர் வந்து இந்த தேசத்துக்கான நல்ல சட்டங்கள் சிட்டங்கள் என்னென்ன அந்த தொகுதிக்கான நன்மைகளை செய்ய வேண்டியது ஒரு கடமை. அந்த தொகுதிக்குன்னு ஒதுக்கப்படக்கூடிய நிதியை வந்து முறைப்படி அந்த தொகுதிக்கு, ஆமா அதை பார்க்கலாம்.
இல்லை இல்லை நீங்கள் சொன்னீங்களா மக்கள் மௌன புரட்சி காத்திருக்காங்கன்னு சொல்கிறீங்களா, அதே போல்
வயநாட்டு மக்கள் நீங்க முன்னை விட முன்ன annamalai சொல்லட்டும், அவர் வந்து இங்க சார் bjp ஒரு தலைவர் என்ன சார் சொல்லுவாரு?
வயநாட்டு மக்களும் மௌன புரட்சி காத்திருக்காங்கன்னு annamalai சொல்கிறாரு.
அப்படித்தான் சொல்லுவாங்க. இப்ப நான் சொல்றேன்ல மௌன புரட்சி நடக்க போகுதுன்னு, அவர் பேசுறது அவர் பேசுறாரு, அவர் கருத்தது.
அதை அல்ல நீங்கள் congress ஆக பேசுறீங்க, அவர் பாஜக பேசுகிறாரு.
ஆனா அது உண்மை அல்ல. பார்க்கலாம், அது மக்கள் தான் முடிவு செய்யணும். என்னுடைய கருத்தை நான் பகிர்ந்து கொள்கிறேன், அதை வந்து மக்கள் தான் முடிவு செய்வார்கள் என்று என்னுடைய நம்பிக்கையை நான் சொல்லுகிறேன்.
அதை தான்
இன்னைக்கு வந்து annamalai பேசுவது என்பது இல்லை, களத்தில் இருந்தெல்லாம் நடக்காது சார்.
நீங்கள் நம்பிக்கை சொல்கிறீங்க, அவர் களத்துலேருந்து சொல்கிறாரு.
இங்கே தமிழ்நாட்டில் கூட சொன்னார், நாங்கள் எல்லாரும் ஜெயிச்சிட போறோம்னு சொன்னார். ஜெயிச்சிருவாரா? நீங்க சொல்லுங்க, ஜெயிச்சிருவாரா தமிழ்நாட்டில்? நான் அடித்து சொல்லுகிறேன், 30 எல்லா இடமும் இன்னைக்கு இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் வெற்றியடைய போவது உறுதியாகிவிட்டது.
சரி சார், congress எத்தனை தொகுதி ஜெயிக்கும் தமிழ்நாட்டில்?
congress 9க்கு 9 ஜெயிச்சிரு சார், 9க்கு 9 இடம் ஜெயிக்குது சார், நிச்சயமாக சொல்கிறேன்.
நிச்சயமா
அதுபோல நீங்க வந்து அவர் நீங்க annamalai வந்து என்ன பேசுறதே தெரியாது சார்.
உங்கள் நம்பிக்கை நிறைவேற வாழ்த்துக்கள்.
அவர் பாட்டுக்கு ஏதோ பேசுறார். அரசியல் அவர் அனுபவம் இல்லை, ஒரு IPS அதிகாரி, ஆனால் அரசியல் அவருக்கு அனுபவம் இல்லை. அவர் என்ன பேசணும்னு தெரியல, எதை எதையோ பேசுறார்.
இருந்தாலும் அவர் பேச்சு வந்து பெரிய வந்து மைய ஒரு பேசும் பொருளை மாறுதே.
ஒன்றும் இல்லை சார், சும்மா சார். நீங்க வந்து பாஜக எப்படியாவது தமிழ்நாட்டில் கால் பதித்து விட வேண்டும் என்று அவர்கள் வந்து பல ஆயிரம் கோடியை தமிழ்நாட்டுக்கு செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள், தயாராகிவிட்டார்கள். annamalai யை நம்பி annamalai சொல்லியிருக்கிறார், நீங்கள் வந்து ஒரு 7-8 முறை தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து வந்து நீங்கள் பிரச்சாரம் செய்யுங்கள், நான் தமிழ்நாட்டில் bjpயை ஆட்சிக்கு கொண்டு வந்து காட்டுகிறேன் என்றெல்லாம் இவர் வந்து அங்கே ஒரு வாக்குறுதியை கொடுத்து நம்ப வைத்து அமித்ஷாவையும் மோடியையும் நம்ப வைத்து இங்கே 8 முறை தமிழ்நாட்டுக்கு வந்து பிரச்சாரம் செய்திருக்கிறார். அது எவ்வளவு தேர்தல் முடிவுக்கு பின்னால் தெரியும் நாம் எவ்வளவு பேர் ஏமாற்றப்பட்டு விட்டோம், annamalai நம்ம எந்த அளவுக்கு ஏமாற்றி இருக்கிறார் என்பது தெரியும். நான் என்ன சொல்லுகிறேன், ஓட்டு வங்கியில் வேணா 1% 2% வேணா ஓட்டு வங்கி வேணா கூடியிருக்கலாமே தவிர மற்றபடி ஒரு இடத்தில் கூட bjpயால் ஜெயிக்க முடியாது என்பதை தேர்தல் முடியும் பொழுது annamalaiயும் புரிந்து கொள்வார். அவருடைய திறமை என்ன, annamalai எந்த அளவுக்கு தமிழக மக்கள் மதிக்கிறார்கள் என்பதை மோடியும் அமித்ஷாவும் உணர்ந்து கொள்வார்கள் என்று நான் நம்புகிறேன். எனவே வந்து இந்த தேர்தலை பொறுத்தவரையில் அவர்கள் ஒவ்வொரு கட்டமாக பார்த்தார்கள், எல்லாவற்றிலும் எதிலுமே எடுபடவில்லை என்கிற பொழுது கடைசி பட்சத்தில் மறுபடியும் பழையபடி இந்து முஸ்லீம், முஸ்லீம்களுக்கு ஆதரவு கட்சி இந்தியா கூட்டணி, நாங்கள் இந்துக்களுக்காக இருக்கக்கூடிய நாங்கள் தலைவர்கள், நாங்கள் தான் இந்துவை காப்பாற்றுவோம். இந்துன்னா என்னையா? தலித்துகள் இந்த நாட்டில் வந்து 20% தலித்துகள் இருக்காங்க, அவ்வளோ பேர் இந்து தான்.
நாம் தெய்வத்தை கும்பிடுறோம், முருகனை கும்பிடுறோம், எல்லாத்தையும் காளியை கும்பிடுறோம், எல்லாரையும் கும்பிடுறோம். நீ அப்படி கும்பிட்டதுனால எல்லாருக்கும் வாழ்வு கொடுத்தாச்சா? ஒரு மலைவாழ் மக்களுடைய தலைவரை கொண்டு போய் ஜனாதிபதி ஆக்கிட்டதுனால அந்த மலைவாழ் மக்கள் பூராவும் நல்லதாக நடந்து போச்சா? இல்லை ஒரு தலித்தை கொண்டு போய் நீ ஏதோ ஒரு தலைவர் ஆக்கிறீங்க, அமைச்சர் ஆக்கிறீங்க, அதனால இந்த தலித்துகளுக்கு பூரா நல்லது நடந்து விடுக்கிறதா? இல்லை. மக்கள், பெரும்பான்மை மக்களுக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும். என்ன செய்திருக்கிறீர்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி.
ஒரு நிமிஷம். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக தான் வந்து அப்துல் கலாம் வந்து குடியரசுத் தலைவரான, அதெல்லாம் நம்ம மறந்துட்டு பேசக்கூடாது.
ஆமா, இல்லை, நான் அதான் சொல்ல வந்தேன். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சார், நீங்க இஸ்லாமிய மக்களை பற்றி இவ்வளவு கேவலப்படுத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை.
அவங்க வந்து அப்படி செயல்பட்டு இருந்தால் வந்து.
இந்த நாட்டினுடைய ஒரு பங்காளிகள், இந்த நாட்டினுடைய அவருக்கும் பங்கு இருக்கு, இந்த நாட்டில் வாழ எல்லா உரிமையும் அவர்களுக்கு இருக்குல்ல. அப்புறம் இவரை புடுங்கி அங்கே கொடுத்து விடுவார்கள், அவர்கள் தாலியை அறுத்து விடுவார்கள். இஸ்லாமிய மக்களை வந்து நான் உதவி செய்வேன் என்று மன்மோகன் சிங் சொன்னதுக்கு அவர் எவ்வளவு பெரிய குற்றஞ்சாட்ட வேண்டிய அவசியம் என்ன சார்? நீங்க தான் அப்துல் கலாமை ஜனாதிபதி ஆக்குனீங்க. நான் அதான் சொல்லிட்டேன், நீங்க கேட்கறதுக்கு முன்னாலே சொல்லிவிட்டேன். ஒரு மலைவாழ் பெண்ணை வந்து நீங்கள் ஜனாதிபதி ஆக்கினாலேயோ, ஒரு முஸ்லீமை வந்து ஜனாதிபதி ஆக்கிட்டதுனாலேயோ அந்த மக்களுக்கெல்லாம் நாம் அனைத்தும் செய்து விட்டதாக அர்த்தம் அல்ல. அது விதிவிலக்கு. ஏதோ அங்கொன்று இங்கொன்றுமாக இதை வந்து அந்த மக்களை மயக்குவதற்காக செய்கின்ற முடிவுகளே தவிர அது உண்மை அல்ல. அந்த மக்களுக்கு நான் தான் எதையும் செய்யலை, காங்கிரஸாவது எதை செய்கிறேன்னு சொன்னால் நீ எப்படி சொல்லலாம்? அது மாதிரி அதை சொல்லியே இந்து மக்களுடைய ஓட்டை வாங்குவதற்கு இன்றைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். ராஜஸ்தானில் போய் அதை பேசினா அங்கே இந்து உணர்வு உள்ள மக்கள், அந்த மக்களிடம் போய் இதை இஸ்லாமியர்களுக்கு செய்ய போகிறார்கள் என்று சொன்னால் இந்துக்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து விடுவார்கள் என்று நினைக்கிறார்கள். அதை அடிப்பதற்குத்தான் நாங்கள் ஜாதிவாரி கணக்கெடுத்து இந்துக்களில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய SC, ST, BS, BC அந்த மக்களுக்கு நாங்கள் சில சலுகைகளை, உரிமைகளை கொடுப்பதற்கான முயற்சியை இந்த இந்தியா கூட்டணி செய்யும் என்று நாங்கள் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறோம். அதான உண்மை. இவர்கள் வந்து வேற வழி இல்லாமல் விரக்தியின் விளிம்பில் நின்று இன்று வார்த்தைகளை விநியோகம் செய்து கொண்டிருக்கிறார் மோடி அவர்கள். இது வெற்றி பெறாது. நிச்சயமாக இந்தியா கூட்டணி வெற்றி பெறும், bjp கூட்டணி தோல்வி அடையும், வீட்டுக்கு அனுப்பப்படுவார் என்பது எங்களுடைய இன்றைய நிலைப்பாடு.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.